முதலில் சிறு துளைகள் கருவிழியின் இருபுறமும் போடப்படுகிறது. இதன் வழியாக காற்று அல்லது பல திரவங்கள் கண்ணுக்குள் செலுத்தப்படும். இந்த திரவங்கள் லென்ஸ் பொருத்தவும் கண்ணில் உள்பகுதி, கருவிழி உள்பகுதி பாதுகாக்க உபயோகப்படுத்தப்படும். லென்ஸின் உறை எப்படி வட்டமாக அகற்றப்படுகிறது என்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். திரவத்தை உள் செலுத்தும் ஊசி மூலம் திரவம் உள் செலுத்தப்பட்டு லென்ஸ் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. அவை மையப்புரை மற்றும் புறப்புரை. லென்ஸின் மேல் நீண்ட பள்ளம் தோண்டப்படுகிறது. ஃபாக்கோ சாப்பரால் லென்ஸ் வெட்டப்படுகிறது. லென்ஸ் உடைக்கப்படுகிறது 8 துண்டுகளாக. திரவமாக மாற்றி உறிஞ்சப்படுகிறது. விஸ்கோ என்ற திரவம் உள்ளே செலுத்தப்படுகிறது. நீர் பாய்ச்சும் மற்றும் நீர் உறிஞ்சும் ஊசிகள் மூலம் கண் சுத்தம் செய்யப்பட்டு சின்ன துகள்கள் அகற்றப்படுகின்றன. செயற்கை லென்ஸ் கண்ணுக்குள் செலுத்தப்படுகிறது. அது மடிந்த நிலையில் உள்ளே போய் விரிந்து தன் நிலையில் அமர்கிறது. நீர் பாய்ச்சும் மற்றும் நீர் உறிஞ்சும் ஊசிகள் மூலம் மீண்டும் கண் சுத்தம் செய்யப்படுகிறது. அறுவை சிகிச்சையின் மூலம் உருவாக்கப்பட்ட துளைகளும் கீறலும் அதுவாகவே மூடிக்கொள்கின்றன. சில சமயங்களில் நீர் ஊசியை செலுத்துவதன் மூலம் துளைகளின் விளிம்புகள் பருமனாக்கப்பட்டு வேகமாக ஒட்டிக்கொள்கிறது.